இன்றைக்கி நம்மளோட let's cook and eat சேனலில் கோதுமை மாவில் எப்படி பிஸ்கெட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் இந்த கப்பில் ரெண்டு கப்பு கோதுமை மாவு எடுத்திருக்கேன். இப்போ இந்த கப்பில் எடுத்தோன்னா இதே கப்பில் தான் கடைசி வரைக்கும் எல்லாமே அளக்கணும். ஸோ ரெண்டு கப்பு கோதுமை மாவுனா ஒரு கப் சுகர் எடுத்திருக்கேன். அதை நான் ஒரு மிக்சி ஜாரில் பொடிச்சு அதையும் சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் அதே கப்பில் ஒரு கப்பு பட்டர் எடுத்திருக்கேன். வெண்ணெய் வந்து நம்ம வந்து உருக்கி அதை வந்து ஒரு கப்பு வந்து இதில் ஊற்றிக்கலாம். ஸோ ரொம்ப அதிக நேரம் ஹீட்டில் அடுப்பில் வச்சிடக்கூடாது, அப்புறம் அது நெய்யாக ஆகிடும். வெண்ணெயாக தான் இருக்கணும். ஒரு சிட்டிகை உப்பு சேர்த்து இந்த நல்லா அந்த வெண்ணெயிலேயே பிசைஞ்சு எடுத்துக்கலாம். ஸோ ரெண்டு கப்பு கோதுமை மாவுக்கு அந்த ஒரு கப்பு வெண்ணெயே போதும். இப்போ இதை ஒரு பத்து நிமிஷம் விட்டுட்டு இது ஒரு குட்டி குட்டி பாலாக உருட்டி இந்த மாதிரி பிஸ்கெட் ஷே ஷேப்புக்கு வந்து நமக்கு என்ன ஷேப் வேணுமோ அந்த ஷேப்பில் போட்டுட்டு இட்லி கொ இட்லி பாத்திரத்தில் அந்த தட்டில் லைட்டாக வெண்ணெய் தடவி அதில் வச்சு ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் இதை வந்து குக் பண்ணணும். அவ்வளோதான், நம்மளோட சூப்பரான கோதுமை பிஸ்கெட் ரெடி ஆகிடுச்சு. இதில் நம்ம எந்த பேக்கிங் பவுடர், பேக்கிங் சோடா எதுவுமே சேர்க்கல. நம்ம மூணே மூணு பொருள் தான் சேர்த்துருக்கோம். அதுலேயே நமக்கு ரொம்ப சூப்பரான பிஸ்கெட் ரெடி ஆகிடுச்சு. இதை அந்த மாதிரி ஒரு ஏர்டைட் பாக்ஸ் இல்லை கண்ணாடி பவுலில் வந்து பாட்டிலில் வந்து போட்டு வச்சுக்கலாம் நிறையா பண்ணி. ஸோ ஒரு எவ்வளோ நாள்னாலும் இது கெடாமல் இருக்கும். ஸோ ரொம்ப டேஸ்ட்டும் பார்த்திங்கன்னா ரொம்ப யூனிக்காக ரொம்ப நல்லாயிருக்கும் நம்ம நார்மலாக கடையில் வாங்குகிற பிஸ்கெட்டை காட்டிலும். ஸோ இதில் வெண்ணெய்க்கு பதிலாக நம்ம வந்து ரீஃபைண்ட் ஆயில் கூட யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கு தகுந்தாப்புல டே டேஸ்ட் வந்து கொஞ்சம் மாறும், மற்றபடி ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்கள் குழந்தைங்களுக்கு வீட்டிலேயே உங்கள் கையால் பிஸ்கெட் இந்த மாதிரி பண்ணி கொடுத்து பாருங்கள். ரொம்ப சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்கும் நம்ம கடையில் வாங்குகிற பிஸ்கெட் சாப்பிட்றதுக்கு. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். Thank you.